எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால தான் வீடியோ போட முடியல. நான் இப்போ கொஞ்சம் வாய்ஸ் இம்ப்ரூவ் பண்ண பார்க்குறேன். நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறது பிடிச்சிருந்துச்சின்னா ரொம்ப இல்லை, ஒரே ஒரு ஹார்ட்டின் எமோஜி ஒண்டியும் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. சரி, ரொம்ப வளவளன்னு பேச நான் இது பண்ணல, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மாஸ்டர் என்ன பண்ணுறீங்க? உங்களை பார்த்தா நல்லா இருக்க மாட்டேன் தெரியலையே, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? மாஸ்டர் நான் உங்கள்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன். என்ன மாஸ்டர் அசையாமல் அப்படியே உட்காந்துருக்கீங்க? என்னாச்சு, இறந்து போயிட்டீங்களா? ஐயையோ மாஸ்டர், நான் வேறு மாஸ்டர் தேடி போகிறேன். அடே என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க, என்னடா இது? அடே ஹோலி பவரை எப்படி பயன்படுத்துறதுன்னு ஈஸியாக கற்றுக்கிட்டு பயன்படுத்தலாம்னு நினச்சேன்டா. ஆனால் என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க, ஒன்றுமே புரியலைடா எனக்கு. எல்லாரும் இப்படி வடிகட்டின முட்டா பயலாக இருப்பாங்கன்னு நான் நினச்சி பார்க்கலையே. எனக்கு யாராச்சும் சொல்லிக் கொடுங்கடா ஹோலி பவர் எப்படி பயன்படுத்துறதுன்னு. அடாடே எனக்கு மானாவை எப்படி கட்டுப்படுத்துறதுன்னு தெரிலடா, ஒழுங்காக கற்றுக் கொடுங்கடா. உங்களுக்கு என்ன பைத்தியம் கித்தியம் பிடிச்சிருச்சா? இங்கே இருக்கவங்க முன்னாடி நீங்கள் இப்போ மேஜிக் சக்தியை பயன்படுத்துனீங்கன்னா உங்களை கண்டுபிடிச்சிட மாட்டாங்க. இங்கே இருக்க போப்பெல்லாம் அப்புறம் மொத்த ஈஸ்வா குடும்பத்தையும் அழிக்கிறதுக்கு படையை எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. என்னது குடும்பமா? நூற்றம்பது வருஷத்தில் உனக்கு என்ன பைத்தியம் கித்தியம் எதுவும் பிடிச்சி போயிட்டா? என்னமோ பிடிச்சி உளறிக்கிட்டு இருக்க, போடா, நான் எப்படியாச்சும் மேஜிக்கை கற்றுக்கணும்டா. என்னால் இதை புரிஞ்சிக்கவே முடியல தெரியுமா? எங் மாஸ்டர் மனசை தளர விடாதீங்க, கண்டிப்பாக உங்களால் முடியும். ஐயோ தூக்க தூக்கமாக வருதே. எங் மாஸ்டர் நீங்கள் ரொம்ப சோர்வாக இருக்கீங்க, வாங்க போய் இப்போ நீங்கள் தூங்கணும். ஐசக் இன்றைக்கி நீ ரொம்ப கஷ்டப்பட்ட, கண்டிப்பாக நீ ரெஸ்ட் எடுத்தே ஆகணும், போய் ரெஸ்ட் எடுப்போ. இந்த வயசில் நான் கண்டிப்பாக பதினாறு மணி நேரத்துக்கு மேலே தூங்கியே ஆகணும். ஆனால் நான் இப்போ மேஜிக்கை கற்றுக்கணுமே, என்ன பண்ணுறது இப்போ நான்? யங் மாஸ்டர் இந்த புக்கை வச்சுக்கிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருந்தார்? யங் மாஸ்டர் கொஞ்ச நேரம் அசையாமல் இருங்க, உங்கள் மேலே இப்போ நான் மேஜிக் யூஸ் பண்ண போகிறேன். ஐ இன்னொரு புனித கலையா, இது நல்லா இருக்கே மாமா, இன்னும் நிறைய மேஜிக் பயன்படுத்து, வா என்னோட சண்டை போடு, இன்னும் நிறையா பயன்படுத்து மாமா. யங் மாஸ்டர் என்ன பண்ணுறீங்க? கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க, அப்புறம் கண்டுபிடிச்சிட போகிறாங்க. நான் போய்த்து எல்லா இடத்தையும் முதல்ல சுற்றி பார்க்கணும். அதுக்கு முதல்ல இவங்க ரெண்டு பேரும் இங்கே வைக்கக்கூடாது, எப்படியாச்சும் இங்கேருந்து இவங்க ரெண்டு பேரையும் துரத்தணுமே. இப்போ என்ன பண்ணுறது மாஸ்டர்? அது ரொம்ப கஷ்டம் மாஸ்டர், அவங்க இங்கேருந்து போகிற மாட்டே தெரியலை. எனக்கு ஐடியா வந்துடுச்சு, இப்போ பாரு என்னோடய ஆக்டிங்கு. மாஸ்டர் இது மட்டும் நடிப்புக்கெல்லாம் யார் மாஸ்டர் உழுவுவா? ஐயோ யங் மாஸ்டர் எவ்வளோ அழகாக தூங்குறாரு, அதுக்குள்ளேயும் தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு நல்ல குழந்தையா இருக்கார் அவர். யார் நம்பலையோ நம்புறாங்களோ இந்த ரெண்டு பைத்தியக்காரங்களும் நம்பிடுவாங்க. அடே பைத்தியக்காரங்களா, இது நடிப்புன்னு கூட தெரியாமல் பேசிக்கிட்டு போயிட்டுருக்காங்களே. Super master. எல்லாரும் போயிட்டாங்களா? இப்போ நம்ம எந்திரிக்கலாமா? டெட்டம் ரொம்ப ஆபத்தானது, அதை இங்கேருந்து எடுத்துகிட்டு போகணும். ஐசக் உருவாக்கணும் ஃபஸ்ட்டு டெட்டம் இது, இதை கொண்டு போய் ஒரு பத்திரமான இடத்துல வைக்கணும். எஸ் சார், கொண்டு போய் வச்சிடலாம், ஒரு பத்திரமான இடத்துல கொண்டு போய் வச்சிடலாம் சார். அடே அதில் உள்ள மானாவெல்லாம் நான் இன்னும் கண்ட்ரோல் பண்ணவே ஆரம்பிக்கலடா, அதுக்குள்ளேயும் என்கிட்டேருந்து எடுத்துகிட்டு போகிறீங்களடா. உங்களை சும்மா விட மாட்டேன்டா, நீங்கள் நல்லாவே இருக்க மாட்டீங்கடா. எங்க மாஸ்டர் என்ன ஆகிட்டு செத்து போயிட்டீங்களா? அடே என்னடா எதுக்கு எடுத்தாலும் செத்து போயிட்டேனான்னு கேட்குற நீ.
ஒரு வழியாக இந்த பைத்தியக்காரங்க இங்கேருந்து போயிட்டாங்க. போயிட்டு இங்கே இருக்க மானாக்கோரெலாம் அப்சர்வ் பண்ண வேண்டியது தான், கிளம்ப வேண்டியது தான். வா போகலாம். என்ன யங் மாஸ்டர் இப்படியே ஊர்ந்துக்கிட்டே போக போகிறீங்களா? நீங்கள் போய் சேர்றதுக்கு அப்படின்னு நாளைக்கு ஆகிடும். நீங்கள் போங்க, நான் நாளைக்கு வரேன். அதெல்லாம் இருக்கட்டும், என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது. போயிட்டு முதல்ல டோரை ஓப்பன் பண்ணு. சரி சரி இருங்க, நான் போய் திறக்கிறேன். மாஸ்டர், உங்கள் மாமா கதவை வெளியிலேயே போட்டு போட்டு போயிருக்காரு. அதுவும் ஒரு மந்திரம் கூட போட்டு வச்சுட்டு போயிருக்காரு. என்னாலலாம் திறக்க முடியாது, வெளியிலேருந்து யாராச்சும் திறந்தாதான் போச்சு. அட்ட கிறுக்கு பயல, மாமா பயல, ஏன்டா அப்படி பண்ணிட்டு போனேன்? மாஸ்டர் பேசாமல் அந்த கதவை உடச்சிடவா? அடே முட்டா பயல, கதவை உடச்சின்னா சோல்ஜர்லாம் வேகமாக இங்கே ஒடியாந்துட மாட்டாங்க. அடே எவனாச்சும் கதவை திறங்கடா. அடே எனக்கு பைத்தியம் பிடிக்கிற மாட்டம் இருக்குடா. நான் மேஜிக் எப்படியாச்சும் பயன்படுத்தி அவன்டா, பயன்படுத்தலைன்னா ஏதாச்சும் ப்ராப்ளம் வந்துடும்டா. ஒழுங்காக கதவை திறங்கடா. எப்படியாச்சும் இப்போ வெளில போயே ஆகணுமே. இப்போ என்ன பண்ணுறது? நான் இப்போ எப்படி வெளியில் போகிறது? அட்டாட்டே எவன்டா அது? என்ன ஆச்சு? யார் அது? யாரையோ இடிச்சிட்டோமோ? என்ன அது? இன்னும் நடக்கக்கூட தெரியாத ஒரு குழந்தையா? நண்பர்களே, இவனும் ஒரு சைன்டு கேண்டிடேட்டு தான். இவன் பேர் ஹரி சீஸ்வா, வயசு அஞ்சாவது. இவனும் ஒரு சைன்டு கேண்டிடேட்டு தான். மாஸ்டர், யார் தாக்குனது? மாஸ்டர், உங்கள் மூக்கிலேருந்து ரத்தம் வருது. அடே எனக்கு தெரியுதுடா, நிறுத்துறா. மூக்கிலேருந்துடா ரத்தம் வருது. இந்த சின்ன குழந்தை தான் என்னோட ரைவலா? அதுவும் எனக்கு எதிராக வருதா? இந்த சின்ன குழந்தை போய் ஒரு டெட்டம் உருவாக்குனுச்சா? என்ன மாதிரி ஒரு அதி மேதாவியால் கூட இந்த ஒரு டெட்டம் உருவாக்க முடியாது. இந்த குழந்தை உருவாக்குச்சுன்னு சொல்கிறாங்க. நான் எப்படி நம்புறது இதை? இது பொய்யா தான் இருக்கும். அடடா, மேஜிக் யூஸ் பண்ணுறானே இவன். யூஸ் பண்ணால் நம்ம கற்றுக்கலாமே. ஏ வேறு ஏதாச்சும் மேஜிக் யூஸ் பண்ணுறா. நான் கண்டிப்பாக ஒரு துறவியாக மாறுவேன், அது நிச்சயமாக நடக்கும். அதுக்கு நீ எனக்கு போட்டியாக இருக்கக்கூடாது. அதனால் உன்னை ஒழிச்சு கட்டுறதுக்கு தான் நான் இப்போ இங்கே வந்திருக்கேன். என்ன சொல்லிக்கிட்டு இருக்கான்? நான் கண்டிப்பாக ஒரு சைண்டாக மாறுவேன். என்னோடய பதவியை யாராலையும் திருட முடியாது. யார் வந்தாலும் நான் தான் ஜெயிப்பேன். பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சோ? சரி, நம்ம கொஞ்சம் விளையாட்டு காட்டுவோம் அவன்கிட்ட. அடே முடிஞ்சால் என்னோட அட்டாக்லேருந்து தப்பிச்சு போடா பார்ப்போம். முடிஞ்சால் தப்பிச்சிக்க. இது நல்லா தான் இருக்குது இவனோட விளாட்றதும். அடே தவழ்ந்தே போவேன்னு சொன்னீங்களடா, என்னோட சவாரியை கண்டுபிடிச்சிட்டேன்டா. இவன் தான்டா என்னோட கேரேஜாக இருக்க போகிறான். இவனை வச்சு தான் நான் இனிமேல் எல்லா இடத்துக்கும் போக போகிறேன். ஏ குழந்தைய, நான் யாருன்னு தெரியுமா? நான் யாருன்னு தெரியாமல் எதுக்கு என்ன தாக்கிட்டு இருக்க? ஓ, ஒருவேளை இவன் அந்த மாமாவோட குழந்தையா இருப்பானோ? அடே நீ என்னை தாக்கிறதுக்கு ஹோலி பவரை கேதர் செய்வ, அதை பார்த்துக்கிட்டு நான் சும்மா உட்காந்துருப்பேன்னு நினைக்கிறியா? போடா டேய் போடா, நான் உனக்கும் பெரிய ஆள்றா. டேய் நீ ஒரு முட்டா பயடா, என்னோட அடிக்க கூட தாங்க மாட்டேங்கிற. நீ ஒரு சைண்டா மாற போறானா? சைண்டா. மாஸ்டர் சூப்பராக அடிச்சிங்க மாஸ்டர், சூப்பர் ஷாட். அடே கண்டிப்பாக நீ தான்டா என்னோட சவாரி ஆகணும். அதை நான் எப்படியாச்சும் செய்வேன்டா. ஐயோ என்ன இந்த குழந்தை இந்த அடி அடிக்குது? வச்சு நம்ம பேரியர் மேஜிக்கை போட்டு தப்பிச்சாகணும். இது குட்டி குழந்தைன்னு நினச்சா குட்டி பிசாசால இருக்குது. இது மட்டும் தெரிஞ்சு இந்த பக்கமே வந்திருக்க மாட்டேனா? டேய் நீ என்னையே ஆச்சரியப்படுத்திட்டடா. உன்கிட்ட லெவல் த்ரீ பேரியர் மேஜிக்லாம் இருக்கா? வேற என்னென்ன இருக்குன்னு காட்டு பார்ப்போம். டேய் நீ இப்பயே ஆச்சரியப்படாதடா.
இப்போ பாடுறான் நான் என்ன பண்ணுறேன்னு. Level three holy lightning attack. அடே இப்போ உன்னால் தப்பிக்க முடியாதுடா. இப்போ என்னடா பண்ணுவ? கண்டிப்பாக உன்னை நான் நீ காலி பண்ணாம விட மாட்டேன். இது நல்லா இருக்குதே. இப்போ மூணு லைட் வந்திருக்கா? ஆஹா, இவன் சூப்பராக பண்ணுறானே. அடே கைப்புள்ள, எல்லாத்தையும் உறிஞ்சிரு. என்னோட பெட்டுக்கு சாப்பாடு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிடா. இவ்வளோ நேரம் சாப்பாடு இல்லைன்னு கேட்டுக்கிட்டு இருந்தான், கொண்டு வந்து நீயா கொடுத்துட்ட சாப்பாடை. சரிடா, நீ உன்னோட மேஜிக்கை பயன்படுத்திட்ட, இப்போ என்னோட மேஜிக்கை பாரு. இதை முடிஞ்சால் தகத்தடி பார்ப்போம். அடே என்னதுடா அது? என்ன வகையான ஹோலி சீல்ட்ரா அது? இவ்வளோ பெருசாக இருக்குது. ஐயையோ, இவன்கிட்ட வந்து சிக்கிக்கிட்டோமே, இப்போ என்ன பண்ண போகிறோம்னு தெரியலையே. சரிடா, இப்போ நீ பயன்படுத்தினிய ஹோலி லைட்டு என்னோடதை பார்க்குறியா? என்னது இது? இவ்வளோ சக்தியா? இவ்வளோ சக்தி எங்கேருந்து இந்த குழந்தைகிட்ட இருக்குது? இந்த அட்டாக் ஒண்டி நம்ம மேலே பட்டுச்சு, கண்டிப்பாக நம்ம காலி தான். ரொம்ப நன்றிடா, நீ தான் இந்த மேஜிக்கு இப்போ எனக்கு சொல்லி கொடுத்துருக்க. ரொம்ப சூப்பராக இருக்குது அந்த மேஜிக்கு. கண்டிப்பாக இது இருக்க முடியாது, கண்டிப்பாக இருக்க முடியாது. அவனை போய் தாக்கு. என்னது, என்ன அட்டாக் பண்ணுறானா? ஐயோ, யாராச்சும் என்னை காப்பாற்றுங்க. மாஸ்டர், குடும்பத்தில் இருக்கவங்களே கொலை பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் அவங்கள பற்றி ஏதாச்சும் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க, அப்புறம் மாட்டிக்கிடுவீங்க. இல்லை, சும்மா வெள்ளாண்டுக்கிட்டு தாண்டா இருக்கேன். அந்த அட்டாக் அவனெல்லாம் போய் கொல்லாது, சும்மா வேடிக்கை ஒன்றையும் பாரு. சும்மா அவனை சுற்றி தான் அட்டாக் பண்ணியிருக்கேன். ஐயையோ, இது குழந்த கிடையாது, குட்டி பிசாசு. ஏ குழந்த, நீ என்னை தாக்க முடியலன்னா என்னத்துக்கு தாக்குற மட்டும் என்ன பயமுறுத்துன? நீ எப்படிப்பட்ட ஹோலி பவரை பயன்படுத்தினாலும் என்னை மட்டும் ஒரு சைண்டை கண்டிப்பாக உன்னால் வெல்லவே முடியாது. என்ன ஆச்சு? ஏதோ டிஃப்ரெண்ட்டான ஃபீலிங்காக வருது. ஏய், நீ என்னோட மாஸ்டரை அட்டாக் பண்ணியா? உண்மையை சொல்லு, என் மாஸ்டரை நீ அட்டாக் பண்ணியா? இந்த டட்டம் எங்கேருந்து வந்துச்சு இப்போ? என்ன உனக்கு சாகிறதுக்கு விருப்பம் இருக்கா? ஐயோ, நான் அப்போல்லாம் ஒன்றும் பண்ணல, என்னை விட்டுருங்க ப்ளீஸ். சரி சரி, அமைதியாக இருக்க சொல்லு. டேய், நீ இனிமேல் என்னோட கேரேஜ் என்னை ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போகணும். சரி வா, போகலாமா? சரி நண்பர்களே, நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். See you, bye. எல்லோரும் என்னை கொஞ்சம் மன்னிச்சிருங்க, வீடியோ ரெடி பண்ணுறதுக்கே எனக்கு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. அதனால தான் இவ்வளோ லேட் இவ்வளோ லேட்டாக அப்லோடு பண்ணுறேன்.